பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்று தேவன் உங்களோடு பேச இருக்கும் வார்த்தை ஒன்று கொரிந்தியர் பதிமூணு பத்து. நிறைவானது வரும்போது குறைவானது ஒழிந்து போகும். இந்த வசனத்தின் பிரகாரம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குறைவுகள் எல்லாம் நம்மை விட்டு ஒழிந்து போக வேண்டுமென்றால் நிறைவானது நம்மிடத்தில் வர வேண்டும். உதாரணமாக சாரிபாத் விதவையின் குறைவை கண்ட தேவன் எலியாவின் மூலம் நிறைவை கட்டளையிட்டார். அதுபோல பர்த்திமேயு என்னும் குருடனின் குறைவை கண்ட தேவன் நிறைவை கட்டளையிட்டார். அங்கு மரணம், இங்கு தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்ற சரணம். அதுபோல நம்முடைய வாழ்க்கையில் தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்ற சரணத்தை அனுதினமும் பாடுவோம். தேவன் நம் குறைவுகளை எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் நிறைவாக்குவார். நீங்க எழும்புங்க, கர்த்தர் உங்களை எழுப்புவார். கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.